பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் இதனால்தான் கட்டை விரலில் மோதிரம் அணிந்திருக்காங்களோ? இனிமேல் கட்டை விரலில் ஒரு மோதிரம் மாட்டிடணும். தங்கம் என்றாலே செல்வத்தின் அடையாளம், ஒரு விலை மதிக்க முடியாத உலோகம். திருமணங்கள், விழாக்கள், நல்ல நிகழ்வுகள் என்று எந்த முக்கிய தருணங்களிலும் தங்கத்துக்கு முக்கிய இடம் தரப்படும். ஆனால் இந்த தங்கத்தை நாம் எந்த விரலில் அணிகிறோம் என்பதை பற்றி சற்று சிந்தித்திருக்கிறீர்களா? தங்கம் ஜோதிட ரீதியாக சூரியனை பிரதிபலிக்கிறது. அதாவது தங்கம் சூரிய கிரகத்தின் சக்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டது. அதனால்தான் தங்கத்தை சரியான விரலில் அணிந்தால் நமக்குள் தைரியம், நம்பிக்கை, ஆற்றல் போன்றவை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. ஜோதிட கோணத்தில் பார்த்தால் மோதிர விரல் சூரியனுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. அதனால் தங்க மோதிரம் மோதிர விரலில் அணியும் பொழுது வாழ்க்கையில் உயர்வுகள், நிதி முன்னேற்றம் மற்றும் வெற்றிகள் வந்து சேரும் என்று கூறப்படுகிறது. இது பொதுவாக பெண்களும் ஆண்களும் அணிவதற்கு ஏற்ற விரலாகும். அதே நேரத்தில் நடுவிரல் சனிக்கு உரியது. தங்கம் சூரியனுடன் தொடர்புடையதானால் சனியுடன் அதை சேர்க்கும் பொழுது எதிர்மறை சக்திகள் எழும். சனி மற்றும் சூரியன் ஒருவருக்கொருவர் விரோதமான கிரகங்கள். அதனால் நடுவிரலில் தங்க மோதிரம் அணிவதால் பண இழப்பு, மன அமைதி குறைவு, சிரமங்கள் போன்றவை ஏற்படலாம் என கூறப்படுகிறது. இதைப்போல் கட்டை விரலும் சந்திரனுடன் தொடர்புடையது. சந்திரன் மனதை பிரதிபலிக்கிறது. அதனால் அந்த விரலில் தங்கத்தை அணிவது நமது மனநிலையை பாதிக்கக்கூடும். அதிக உணர்ச்சி சிக்கல்கள், குழப்பங்கள் போன்றவை ஏற்படலாம் என நம்பப்படுகிறது. தங்கத்தை தவிர வெள்ளி மோதிரம் கட்டை விரலில் அணிவது மங்களகரமானதாகவும் சந்திர சக்தியை நலமாக வைத்திருக்க உதவிகரமாகவும் இருக்கும். சிலர் இந்த விரலை அதிகாரத்தையும் பெருமையையும் குறிக்கும் என்று நம்பிக்கையிலும் வைத்திருப்பார்கள். ஆனால் தங்கத்திற்கு இது பொருத்தமான விரல் அல்ல. மொத்தத்தில் தங்க மோதிரம் என்பது வெறும் அழகு பொருள் மட்டுமல்ல. அதை எப்பொழுது, எப்படி, எந்த விரலில் அணிகிறோம் என்பதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையின் பாதையையும் மாறும் என்பது சாஸ்திரங்களின் எச்சரிக்கை. வெற்றிக்கான விசை நம் விரல்களில் இருக்கிறது என்னும் நம்பிக்கை இதன் பின்னணியில் உள்ளது.